செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம் என்றால், இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். மகம், பூரம், உத்திரம் உண்ணாத பாத்திலே பிறந்த சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிலே செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். செவ்வாய் என்பது உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி. ஆனால் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வதனால் இந்த மாதம் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களில் சிறு கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதை அதாவது நீங்கள் அதை எச்சரிக்கையாக கையாள்வது மிகவும் சிறப்பானது. உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருடன் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருப்பது லாப நோக்கத்துடன் செயல்பட்டு அந்த நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள், நல்ல யோகத்தையும் அடைவீர்கள். மேலும் சூரியன் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதனால் இந்த மாதத்திலே குடும்பத்தில் சுப விரயங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குரிய புதன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருப்பது குடும்ப தேவைக்காக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானத்தை நீங்கள் கஷ்டப்பட்டு பெற முடியும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குரிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் சகோதர வழியிலே நல்ல லாபம் இருக்கிறது. சகோதர வழியிலே உங்களுக்கு யோகம் இருக்கிறது. சகோதரர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்குரிய செவ்வாய் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாய் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குரிய குருபகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் நல்ல லாபம் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் விரைவில் கிடைக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொத்துக்களை வாங்குவதற்காகவும் நீங்கள் முயற்சிகள், அதாவது அதற்கு ஏதாவது பணம் கொடுக்க வேண்டியிருந்தாலும் அதை கொடுப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்து கொள்ளலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகளால் நீங்கள் தன லாபத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் குரு இருப்பது பல விதத்தில் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்குரிய சூரியன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே இந்த மாதம் எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். லாபஸ்தானத்திலே சூரியன் இருப்பது எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் உங்களுக்கு லாபகரமாக முடியும். அதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே ராகுவான் இருப்பது, சனி 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த மாதம் 7ஆம் இடத்தில் ராகுவான் இருப்பதனால் தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் மனைவியின் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மனைவிக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது, மனைவி உங்கள் மீது சிறிது கோபத்துடன் இருப்பார்கள். ஆகவே விட்டு கொடுத்து பேசினால் மட்டுமே நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவிக்கு மூட்டு வலிகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பது, இந்த மாதத்திலே உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுக்கும் மூட்டு வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கிழங்கு வகையான பொருட்களை சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியிலே இருக்கிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தந்தை உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது, எப்படிப்பட்ட தொழில் செயல்பட இருந்தாலும் அந்த தொழில்துறையை நீங்கள் லாபத்தை அடைவீர்கள், முன்னேற்றத்தை அடைவீர்கள். லாபஸ்தானத்தில் சூரியன் குரு இருப்பது பல விதத்திலும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விரயஸ்தானத்திலே உங்களுக்கு புதன் இருக்கிறார். படிப்புக்காக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக சிம்மராசியிலே பிறந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை 27 ஞாயிற்றுக்கிழமை என்று சொர்ண கௌரி விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ஆகவே அன்றைய தினம் அம்பாள் கோயிலுக்கு சென்று அம்பாளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. முடிந்தவரை அன்றைய தினம் அம்பாள் கோயிலுக்கு சென்று சுமங்கலி பெண்களுக்கு, அன்றைய தினம் வருகின்ற சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக எதிர்பார்த்து வெற்றியை பெற முடியும். பூரம் நட்சத்திர பிறந்தவர்கள் ஜூலை 28 அன்றைய தினம் ஆண்டாள் திருவாடிப்பூரம். எல்லா பெருமாள் கோயில்களிலும் அன்றைய தினத்திலே ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் மாலை மாற்றுதல் உற்சவம் நடக்கும். அந்த உற்சவத்தை தரிசனம் செய்தால் பூரம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தால் விரைவில் திருமணம் கைகூடி சுபங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் குடும்பத்திலும் நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். அன்றைய தினம் துர்வா கணபதி விரதம் என்றும் பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். துர்வா என்றால் அருகம்புல். அருகம்புல் கொண்டு அன்றைய தினம் கணபதியை விநாயகரை பூஜை செய்ய வேண்டும். அதன் மூலமாகவும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அன்றைய தினம் நாகா சதுர்த்தி, நாகதோஷங்கள் நிவர்த்தி செய்வதற்காக அன்றைய தினம் விநாயகரை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பானது. உத்திரம் உணாபத்தில் பிறந்தவர்கள் ஜூலை 29 ஞாயிற்றுக்கிழமை என்று நாக பஞ்சமி, கருட பஞ்சமி என்று போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் நாக பஞ்சமியாக இருப்பதனால் நாகர் வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். மேலும் அன்றைய தினம் கருட பஞ்சமியாக இருப்பதனால் நீங்கள் அன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு சென்று கருட பகவானுக்கு, பெருமாள் கோயிலில் இருக்கின்ற கருட பகவானுக்கு கல்கண்டு நைவேத்தியம், முந்திரி நைவேத்தியம் ஆகியவற்றை செய்து வருபவர்கள் 4 பேருக்காவது கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆக இந்த பரிகாரங்களின் மூலமாக நீங்கள் இந்த மாதமும் அடுத்த மாதமும் சிறப்பை பெறுவீர்கள் என்பது உறுதி. மேலும் இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் சூரியன் லாபஸ்தானத்தில் இருந்து குருவுடன் இருப்பதனால் தெய்வ வழிபாடு உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்கள் ராசியிலே செவ்வாய் கேது ஆகிய கிரகங்கள் இருப்பது பூமி சம்பந்தப்பட்ட விரயங்கள், அதாவது வீடு மனை சம்பந்தப்பட்ட விரயங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அந்த வீடு மனை போன்ற காரியங்களில் ஈடுபட்டவர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும், தோஷங்களை போக்கும். இதுவரை வீடு மனை வாங்க முடியாதவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்தால், என்றால் உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், ஆகவே இந்த மாதம் முயற்சி செய்தால் அவை நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மேலும் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது, சுக்கிரன் கூட ஒரு சுபகிரகமே. ஆகவே தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது மிகவும் சிறப்பானது. தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக தொழில்துறையிலும் நீங்கள் எந்த பிரச்சனையும் சங்கடங்கள் இல்லாமல் வெற்றியை நீங்கள் பெற முடியும் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.